வணக்கம் and welcome to Dream Wall TNPSC. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற topic மரபுத்தொடர் அகரவரிசையில் Part 3 video தான். இதுக்கு முன்னாடி உள்ள Part 1 Part 2 videos பார்க்காதவங்க வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கண்டென்ட்டோட PDF link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு வேணுங்கிறவங்க கீழே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ Part 3 வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மொதல் வார்த்தை உண்டாயிருத்தல் அப்படின்னா சூழ் கொண்டிருத்தல். பொதுவாக இது கர்ப்பிணி பெண்களை குறிக்க பயன்படுத்துகிற வார்த்தை. பொதுவாக சூழ் கொண்டிருத்தல் அப்படின்றது கருவை சுமந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிற நிலையை குறிக்கிறது. அடுத்த வார்த்தை உண்டியற் புரட்டு அப்படின்னா பண மோசம். பொதுவாக வந்து பண விஷயத்தில் செய்யப்படுற மோசடி இல்லை ஏமாத்து வேலையை குறிக்கிறது தான் இந்த வார்த்தை உண்டியற் புரட்டுன்ற வார்த்தை. அவர் பண்ணுறது ஒரு பெரிய உண்டியற் புரட்டு, நிறைய பேர் பணத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு போதும். அடுத்த வார்த்தை உதப்பி வாயன் அப்படின்னா எச்சில் தெறிக்க பேசுவோன். பொதுவாக வந்து ஆக்ரோஷமாக வேகமாக பேசும்போது வாயிலிருந்து எச்சில் தெறிக்கத்தான் செய்யும். அப்படி எச்சில் தெறிக்க பேசுகிறவங்கள குறிக்கிறதுக்கும் பயன்படுது. ஒரு சில நேரம் இது ஃபன்னாக சொல்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவன் எப்போ பேசினாலும் பக்கத்தில் நிற்க முடியாது, அவன் ஒரு உதப்பி வாயன்டா அவன் அப்படின்னு எச்சில் தெறிக்க பேசுவான் அப்படின்றத ஃபன்னாக சொல்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக உதவா கட்டை அப்படின்னா பயனற்றவன். இதுவும் பொதுவாக ஒரு பேச்சு வழக்கில் எந்த வகையிலும் யாருக்கும் உதவாத ஒரு வீணான நபரை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை தான். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இவன் வீட்டில் எதுவுமே செய்ய மாட்டான், சும்மாவே சுற்றிட்டு இருப்பேன், இது உதவா கட்டை அப்படின்னு. அடுத்த வார்த்தை உதறுகாலி அப்படின்னா காலை இழுத்து நடப்பவள்னு. பொதுவாக உடல் நலக்குறைவால் தள்ளாடி நடக்கிற பெண்களை குறிக்கவும் பயன்படுது. ஒரு சில நேரம் இலக்கு எதுன்னே தெரியாமல் அலைஞ்சு திரிகிற பெண்ணை குறிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ உதறுகாலி அப்படின்னா காலை இழுத்து நடப்பவள். அடுத்த வார்த்தை உப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற உரையாடல். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லியாச்சு, இதுக்கு மேலே வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்? கேட்பவர்களுக்கு சலிப்பை தரக்கூடிய உரையாடலை குறிக்கிறதுக்கு தான் இந்த வார்த்தை உப்பில்லா பேச்சு அப்படின்னு, பயனற்ற உரையாடல். அடுத்த வார்த்தை உம் கொட்டுதல் அப்படின்னா சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளுதல். ம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அடுத்த வார்த்தைக்கு போயிடலாம். உங்களோட கருத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், அந்த சூழலில் பயன்படுத்தப்படுற வார்த்தை தான் இது. அடுத்த வார்த்தை உயிர் விடுதல் அப்படின்னா இறத்தல், அப்படி இல்லைன்னா மிக பாடுபடுதல்னு அர்த்தம். ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னோட சக்தியை ஃபுல்லாக முழுமையாக பயன்படுத்தி அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறோம்ல, அந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த ப்ராஜெக்டை முடிக்க நான் உயிர் விட்டு வேலை பார்த்தேன் அப்படின்னா மிக அரும்பாடுபட்டு வேலை பார்த்தேன் அப்படின்ற மீனிங்கையும் குறிக்கும். இன்னொன்று மரணம் அடைவதையும் குறிக்கும். அடுத்த வார்த்தை உரித்து வைத்தல் அப்படின்னா வெளிப்படுத்தி வைத்தல், அப்படி இல்லாட்டி நேரொப்பாதல்.
பொதுவாக பேச்சு வழக்கில் வீட்டிலேயே சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு செயலில் செஞ்சிட்டு இருக்கும்போது தப்பாக செஞ்சிட்டோம்னா அப்படியே உங்கள் தாத்தனை பாட்டனெல்லாம் உரிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒப்புமைப்படுத்தி சொல்கிறது நேரொப்பாதல். இன்னொன்று வந்து ஒரு விஷயத்தோட ரகசியமாக இருக்கட்டும், குறையாக இருக்கட்டும், எதையும் வந்து மறைச்சி வைக்காமல் வெளிப்படையாக பேசுகிறது இல்லை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதை குறிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த வார்த்தை உருக்குலைதல் அப்படின்னா முன்னுருவம் அழிதல் இல்லாட்டி மேனி மெலிதல். முன்னுருவம் அழிதல் அப்படின்னா அவரோட ஃபேஸை பொறுத்து, மேனி மெலிதல்னா அவரோட உருவம் குறைஞ்சி போகிறது, பலம் இல்லாமல் பொலிவு இல்லாமல் அழிந்து போவதை குறிக்கிறதுக்கு உருக்குலைதல்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாள் கழித்து மெலிஞ்சு போகிற ஒருத்தவங்கள பார்த்தோன்னே கேட்பாங்க, என்னடா உருக்குலைஞ்சு போயிட்ட, என்ன அவ்வளோ ஒர்க் ப்ரெஷரா அப்படின்னு. அந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அடுத்த வார்த்தை உருட்டி போடுதல் அப்படின்னா பேச்சால் மருட்டி வெல்லுதல் இல்லாட்டி அழித்து விடுதல். பேச்சால் மருட்டி வெல்லுதல் அப்படின்னா ஒருத்தவர் பேசும்போது அதை தந்திரமாக திகைக்க வைக்கும் கருத்தாக மற்றவர்களை பயமுறுத்தி அவர்களை வெல்றது, அதுதான் வந்து பேச்சால் மருட்டி வெல்லுதல். அழித்து விடுதல்ன்றதை அவங்களோட திட்டத்தை அழிக்கிறத குறிக்குது. ஒன்று அச்சுறுத்தி காரியம் சாதிக்கணும், இல்லாட்டி அவங்களோட திட்டத்தை அழித்து விடுதல். ஸோ அதான் உருட்டி போடுதல்ன்றது. அடுத்த வார்த்தை எக்கச்சக்கம் எசக்கு பெசக்கு அப்படின்னா தாறுமாறுன்னு அர்த்தம். ஆல்ரெடி இதே மீனிங் நம்ம Part 1 வீடியோலையும் பார்த்துருப்போம். இதுவும் பேச்சு வழக்கு சொல்லுதான். இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே எக்கச்சக்கமாக குழம்பி போயிருக்கு அப்படின்னா எசக்கு பசக்கா இல்லை தாறுமாறாக குழம்பி போயிருக்கு, அதை எடுத்தால் ஒரு தெளிவே இல்லாமல் குழப்பமாக இருக்கிற சூழ்நிலையை குறிக்கிற இடத்துல பயன்படுத்தப்படுது. அடுத்த வார்த்தை எடாத வெடுப்பு அப்படின்னா தகாத செயல் இல்லாட்டி அரிய செயல்னு சொல்லலாம். ரெண்டு மீனிங்லையும் பொருள்படும். ஒரு சூழலுக்கு பொருத்தமில்லாத நாகரிகமில்லாத செயலை செய்யும் போதும் எடாத விடுப்புன்னு சொல்லுவோம். இன்னொன்று துணிச்சலான செயலை செய்யும் போதும் எடாத விடுப்புன்ற வரும். உதாரணமாக பெரியவங்க முன்னாடியே அவன் பேசுனது ரொம்ப எடாத விடுப்பான செயலாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று நாகரிகம் இல்லாமல் பேசியிருக்கான்ற மீனிங்லேயும் வரும், இன்னொன்று துணிச்சலாக பேசியிருக்கான்ற செயலையும் குறிக்கும். ஸோ இதுக்கு ரெண்டு மீனிங்கும் இருக்கும். அடுத்து எடுத்த எடுப்பில் அப்படின்னா உடனே. உதாரணமாக அவன் கேள்வியை கேட்ட எடுத்த எடுப்பில் பதிலை சொல்லிட்டான், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, உடனே சொல்லி முடிச்சிட்டான் அப்படின்றது. அதே மாதிரி தான் எடுத்தபடி அப்படின்னாலும் உடனே, முன்னாயத்தமின்றி அப்படின்ற மீனிங்லேயும் வரும். உதாரணமாக என்னடா யோசிக்கிறேன்னு கேட்டால் எடுத்தபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான், ஸோ அவ்வளோதான் முடிச்சிட்டான், உடனே முடிச்சிட்டான் அந்த பேச்சை அப்படின்ற மீனிங்கில் வரும். அடுத்த வார்த்தை எடுத்து சொல்லுதல் அப்படின்னா சிறப்பித்து சொல்லுதல் இல்லாட்டி அறிவு கூறுதல்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை தெளிவாக அடுத்தவங்களுக்கு விளக்கி அறிவுரையாக கூறுறது தான் இந்த எடுத்து சொல்லுதல். அடுத்து எடுத்து போடுதல் அப்படின்னா நீக்குதல் அப்படின்ற பொருளையும் வரும், திடுக்கிடச் செய்தல்ன்ற பொருளையும் வரும். மறைச்சி வச்சிருந்த ஒரு சர்ப்ரைஸான விஷயத்தை வெளியில் சொல்லி மற்றவங்கள திடுக்கிட செய்கிறது, அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் செய்யாத தப்பெல்லாம் அவர் மேலே எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழியை தூக்கி போட்டு மற்றவங்கள ஃபுல்லாக திடுக்கிட செய்கிறது, அதான் இந்த எடுத்து போடுதல்.
அடுத்த வார்த்தை எடுத்தெறிதல் அப்படின்னா அலட்சியம் பண்ணுதல், மதிப்பின்றி நடத்தல். இது நார்மலாக பேச்சு வழக்கு சொல்லுதான். என்ன எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்க, பொதுவாக சொல்லணும்னா மட்டம் தட்டி பேசுறதுன்னு சொல்லலாம். அடுத்த வார்த்தை எடுப்பெடுத்தல் அப்படின்னா அரியதை செய்ய முயலுதல். அதாவது ஒரு பெரிய காரியத்தை செய்ய துணிஞ்சு அதுக்கான முயற்சியை தொடங்குறதை குறிக்குது. பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவை வயசுலேயே பிஸ்னஸ் ஆரம்பிக்க எடுப்பெடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது, அரிதான முயற்சி. அடுத்தது எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யாவருக்கும் வசப்படக்கூடியவன், சூதுவாது அறியாதவன் அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லியிருப்பாங்க, நீ என்ன சொன்னாலும் அவன் கேட்பான்டா, அவன் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு. அவன் ஒரு ஏமாளி, எளிதில் வசப்பட்டுருவான் அப்படின்ற மீனிங்கில் வரக்கூடியது.
அடுத்ததாக எட்டுக்கண் விட்டெறிதல் அப்படின்னா எங்கும் தன் அதிகாரம் செல்லுதல். ஒருத்தவரோட பரந்த அதிகாரம், ஆதிக்கம் இல்லை அவருடைய செல்வாக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுற வார்த்தை. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவர் அந்த ஏரியாவில் பெரிய ஆளுப்பா, அவருடைய எட்டுக்கண் விட்டெறிதல் எங்கேயும் செல்லும் அப்படின்னு. அடுத்ததாக எட்டிற்பத்தில் அப்படின்னா இடையிடையே. அதாவது ஒரு செயல் வந்து தொடர்ச்சியாக இல்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் வேலையில் ரொம்ப கவனமாக தான் இருக்கான், ஆனாலும் 8ல் 10 சின்ன சின்ன தப்பு பண்ணுறான் அப்படின்னு. பொதுவாக வந்து அந்த இடையிடையே ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்கிறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறான் அப்படின்னா 10ல் 8 வாரத்துக்கு ஒருக்க பிரேக் விட்டு பிரேக் விட்டு பேசுகிறான், அப்போ அது இடையிடையே அப்படின்ற மீனிங்கை குறிக்குது. அடுத்ததாக எய்ப்பில் வைப்பு அப்படின்னா இளைத்த காலத்தில் உதவுவதற்காக எடுத்து வைக்கும் பொருள். பொதுவாக முதுமை காலத்துக்கோ இல்லை வறுமை வரும்போது யூஸ் பண்ணுறதுக்காக சேர்த்து வைக்க போகிற பணம், பொருளை குறிக்கிறது தான் இந்த எய்ப்பில் வைப்பு. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த சேமிப்பு தான் நம்ம எய்ப்பில் வைப்பு, தேவைப்படும் போது உதவும் அப்படின்னு. சேமிப்பின் முக்கியத்துவத்தையும் இது குறிக்குது. அடுத்ததாக எழுத்தெண்ணி படித்தல் அப்படின்னா ஒன்றும் விடாது படித்தல். பொதுவாக ஒரு புத்தகத்திலேயோ இல்லை குறிப்பிலேயோ ஒரு எழுத்தை கூட விடாமல் மிகுந்த கவனத்தோட முழுமையாக படிக்கிறத குறிக்கிறது தான் இது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த ஒப்பந்தத்தை வந்து நீங்கள் எழுத்தெண்ணி படித்து பார்த்து கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு வார்த்தை விடாமல் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்கன்ற மீனிங்கில் குறிக்கும். அடுத்ததாக எள்ளளவும் அப்படின்னா சிறிதளவும். எள்ளு விதை எப்படி இருக்கும்? சின்னதாக ஒரு மலைத்துளியை விட கம்மியான சைஸில் இருக்கும். ஸோ அதோட அந்த அளவு மிக குறைந்த அளவை குறிக்கிறதுக்கு பயன்படுறது தான் இந்த எள். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் மேலே எனக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லைடா அப்படின்னா சிறிதளவும் நம்பிக்கை இல்லை அப்படின்றது குறிக்க பயன்படுது. அடுத்ததான் ஏக்கன் போக்கன் இல்லை ஏக்கி போக்கி அப்படின்னா ஒன்றுக்கும் உதவாதவன். எந்த ஒரு வேலைக்கு பிரயோஜனம் இல்லாத ஒருத்தவரை கிண்டலாக பயன்படுத்துறதுக்காக சொல்கிற வார்த்தை தான் இந்த ஏக்கன் போக்கன். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் ஒரு ஏக்கன் போக்கன், அவனால் எந்த வேலையும் உருப்படியாக நடக்காது அப்படின்னு. அடுத்ததாக ஏச்சு காட்டுதல் அப்படின்னா பழிப்பை சுட்டி காட்டி பேசுதல். ஒருவரோட கடந்த கால தவறுகளையோ இல்லை இழிவான செயல்களையோ திரும்ப திரும்ப சுட்டி காமிச்சு பேசி அவரோட மனசை சங்கடப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை செய்கிறது தான் இந்த ஏச்சு காட்டுதல். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, பழைய விஷயத்தை எல்லாம் இப்போ எதுக்கு திரும்ப திரும்ப ஏச்சு காட்டுறீங்க அப்படின்னு.
அடுத்ததான் ஏடாகூடம் அப்படின்னா தாறுமாறு. இதுவும் பேச்சு வழக்கு தான். வீட்டில் இருக்கிற ஒருத்தன் எதை செஞ்சாலும் ஏடாகூடமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒழுங்காக இல்லாமல் தாறுமாறாக இருக்கிற முரண்பட்ட நிலையை குறிக்கிறது தான் இந்த வார்த்தை. அடுத்ததாக ஏட்டிக்கு போட்டி அப்படின்னா விதண்டாவாதம். இதுவும் நார்மலாக பேச்சு வழக்கு சொல்லுதான். நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் ஏட்டிக்கு போட்டி தான் பேசுவான், விட்டுருங்க அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லிடுவோம். ஸோ விதண்டாவாதம் பேசுவான் அப்படின்ற மீனிங்கை குறிக்குது. அடுத்ததான் ஏட்டுச் சுரைக்காய் அப்படின்னா அனுபவத்தோடு கூடாத கல்வி அறிவு. ஏடுன்னா புத்தகம், புத்தகத்தில் உள்ள தகவல்களை மட்டுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறது. அதை தவிர்த்து நடைமுறை வாழ்க்கையில் வந்து எந்த அனுபவமும் இல்லாத ஒரு கல்வி அறிவை குறிக்கிறது தான் இந்த வார்த்தை. பொதுவாக அதுக்கு ஒரு பழமொழி கூட இருக்குது. அது என்னன்னு டக்குன்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவன்கிட்ட நிறையா சர்டிஃபிகேட் இருக்குது, ஆனால் அவன் அறிவு வெறும் ஏட்டு சுரக்காய் மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் ஏட்டு படிப்பு அப்படின்னா உலக பழக்கம் இல்லாத கல்வியறிவு. ஏட்டு படிப்பு அப்படின்னா பள்ளி, கல்லூரி போன்ற கல்வி நிலையங்களில் வந்து கல்வி கற்று உலக நடைமுறை வழக்கங்கள் எதுவுமே அனுபவம் இல்லாத ஒரு கல்வியறிவு குறிக்கிறது தான். பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ஏட்டு படிப்பு மட்டும் போதாதடா, உலக ஞானமும் வேணும் அப்படின்னு. நாலு இடத்துக்கு போனால் தான் நாலு விஷயங்களை கற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக ஏனல் கோணல் அப்படின்னா ஒழுங்கின்மை. இதுவும் பேச்சு வழக்கில் நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். அவன் போட்ட கோடெல்லாம் ஏனல் கோணலமாக இருக்குது, நேராக போடுறான் அப்படின்னு. ஸோ ஏனல் கோணல்னால் ஒழுங்கில்லாமல் போடுறதுன்னு அர்த்தம். அடுத்ததாக ஏனுக்கு கோன் அப்படின்னா எதிரடையான பேச்சு. ஒருவர் செஞ்ச உதவிக்கோ இல்லை கருத்துக்கோ வந்து நன்றி சொல்லாமல் அவருக்கு நேர்மாறாக முரண்பட்டதாக அவருக்கு எதிர்மறையாக பேசுகிறத குறிக்கிற பொருள் தான் இந்த ஏனுக்கு கோன். பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு அவங்க திருப்பி ஏனுக்கு கோனாக பேசிட்டான், நன்றி இல்லாத நன்றி மறந்த பேச்சுன்ற பொருளில் இது வரும். அடுத்ததான் ஏதும் கெட்டவன் அப்படின்னா பயனற்றவன் அர்த்தம். எந்த வகையிலையும் உதவாத முற்றிலும் பயனற்று போன ஒருத்தவரை குறிக்க பயன்படுது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, வீட்டில் அவன் யாருக்கும் உபயோகமாக இல்லை, ஒரு ஏதும் கெட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் ஏப்ப சாப்ப அப்படின்னா பயனற்றது அப்படின்னு. முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களை குறிக்க பயன்படுத்துகிறது தான் இந்த ஏப்ப சாப்பன்றது. பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, நீங்கள் அந்த ஏப்ப சாப்ப விஷயத்தெல்லாம் பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதீங்க, ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அது வந்து பயனற்ற விஷயம் அப்படின்றத குறிக்க யூஸ் பண்ணுறது. அடுத்ததாக ஏய்ப்பு காட்டுதல் அப்படின்னா நயவஞ்சகம் செய்தல். பொதுவாக ஒருத்தவரை நேருக்கு மாறாக ஏமாத்துறது இல்லை நயவஞ்சகமாக பேசி சூழ்ச்சி செஞ்சு வஞ்சிப்பதை குறிக்கிறதா இந்த ஏய்ப்பு காட்டுதல். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவர் நல்லவர் மாதிரி நடித்து எல்லாத்துக்கும் ஏய்ப்பு காட்டிட்டாரு அப்படின்னு, நயவஞ்சகம் செஞ்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மீனிங்கை குறிக்கும். அடுத்ததான் ஏழை குறும்பு அப்படின்னா பேதை போல காட்டி செய்யும் குறும்பு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்பாவி போல் நடிச்சுக்கிட்டே இருப்பான், ஆனால் தந்திரமாக சின்ன சின்ன குறும்பெல்லாம் செஞ்சு ஒரு தில்லுமுள்ளு மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிடுவான். <laughs> பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் பார்க்க சும்மா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அவன் பண்ணுற குறும்பு எல்லாமே ஏழை குறும்பு தான் அப்படின்னு.
அடுத்த வார்த்தை ஏறக்கட்டுதல் அப்படின்னா ரெண்டு மீனிங்கில் வரும். ஒன்று உயரக்கட்டுதல்னு சொல்லலாம், இல்லை அடியோடு நிறுத்துதல்னு சொல்லலாம். பொதுவாக வந்து ஒரு பொருளை உயரமாக கட்டுறது, ஏறக்கட்டு அப்படின்னா உயரமாக கட்டுறா அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து வழக்கமான வேலை இல்லை பழக்கம்னு சொல்லலாம். அதை வந்து அடியோடு நிறுத்துறது, தவிர்க்கிறது. பொதுவாக இதுக்கு பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம்னா, இனிமேல் சிகரெட்டே பிடிக்க மாட்டேன்னு சொல்லி அதை கம்ப்ளீட்டாக ஏற கட்டிட்டான் அப்படின்னா அதை வந்து அடியோடு நிப்பாட்டிட்டான் அப்படின்ற மீனிங்கில் வரும். அடுத்ததாக ஏற இறங்க பார்த்தல் அப்படின்னா மேலும் கீழும் பார்த்தல். நான் புதுசாக வேலைக்கு வந்தப்போ பாஸ் என்னை ஏற இறங்க பார்த்தாருப்பா, அவ்வளோதான், பேச்சு வழக்கு சொல்லுதான். அடுத்ததாக ஏற வாங்குதல் அப்படின்னா ரெண்டு மீனிங்கில் வரும். ஒன்று விலகி இருக்கிறது, இன்னொன்று முழுதும் விலைக்கு பெறுதல். ஒரு விஷயத்துலேருந்து விலகி இல்லை ஒதுங்கி இருக்கிறத குறிக்கிறதுக்கு விலகி இருத்தல்ன்ற பொருளில் வரும். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஏற வாங்கி நில்லுங்க அப்படின்னா விலகி இருங்க, இந்த பிரச்சனைக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஒரு பொருளை முழுவதுமாக மொத்தமாக பணம் கொடுத்து விலைக்கு பெறுறதை குறிக்கிறதும் இந்த ஏற வாங்குதல். நேற்றே அந்த பருத்தி மூட்டையை நான் ஏற வாங்கிட்டேன் அப்படின்னா அந்த பருத்தி மூட்டையெல்லாம் நான் விலைக்கு வாங்கிட்டேன் அப்படின்ற மீனிங்கையும் குறிக்கும்.
அடுத்ததாக ஏற்றக்குறைச்சல் இல்லை ஏற்றத்தாழ்ச்சி அப்படின்னா உயர்வு தாழ்வு. பொதுவாக சமநிலையற்ற தன்மையை குறிக்கிறதுக்காக பயன்படுது. இந்தியாவில் பணக்காரங்களுக்கும் ஏழைக்கும் இடையில பெரிய ஏற்றக்குறைச்சல் இருக்குது அப்படின்ற வேறுபாடுகளை குறிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி தான் ஏற்றத்தாழ்வு அப்படின்னா பெருமை சிறுமை, அதாவது உயர்வு தாழ்வுன்ற மாதிரி சொல்லுவோம்ல. ஒரு கௌரவமாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடத்துல காணப்படுற வேறுபாடுகளை குறிக்க பயன்படுறது. அவர் தான்ப்பா அந்த ஊரில் பெரிய பணக்காரர், அவருக்கும் மற்றவங்களுக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்றது அந்த மனிதனோட பெருமையையும் மற்றவங்களோட சிறுமையையும் சுட்டி காமிச்சு அந்த வேறுபாடுகளை குறிக்கிறது தான் இந்த ஏற்றத்தாழ்வு. அடுத்ததாக ஏன் எண்ணுதல் அப்படின்னா ஆபத்துக்கு உதவ வினாவுதல். இது பொதுவாகவே வந்து உதவ முன்வர்ற மனப்பான்மையை குறிக்கிறது தான். இப்போ ஃப்ரெண்டுக்கே ஆபத்து இல்லை கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அந்த கஷ்டம் எப்படா வந்துச்சு அப்படின்னு கேட்டு அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு முன் வர்றாங்கல்ல, ஸோ அதுதான் ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவ முன் வருதல். அடுத்ததான் ஐது நொய்தாக அப்படின்னா மிக்க லேசாக அப்படின்றது. அதாவது ஒரு பொருளோ இல்லை செயலோ ரொம்ப லேசாக சிரமம் இல்லாமல் இருக்கிறத குறிக்கிறது தான் இது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் அந்த பெரிய கணக்கு கூட ரொம்ப ஐது நொய்தாக போட்டு முடிச்சிட்டான்டா, ரொம்ப லேசாக போட்டு முடிச்சிட்டான் அப்படின்ற மீனிங்கை குறிக்குது. அடுத்ததான் ஒட்ட போடுதல் அப்படின்னா தன்னைத்தானே பட்டினி போடுதல். பொதுவாக ஒட்ட போடுதல் அப்படின்றது வந்து மன வருத்தம், உண்ணாவிரதம் இல்லை ஏதோ ஒரு வைராக்கியத்தினால தானாகவே வந்து சாப்பிடாம பட்டினி இருக்கிறத குறிக்குது.
பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவங்க சண்டையில் அந்த பையன் சாப்பாட்டை ஒட்ட போட்டுட்டான் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் போட்ட சண்டையில் அந்த பையன் தன்னைத்தானே சாப்பிடாமல் பட்டினி போட்டுக்கிட்டான் அப்படின்ற மீனிங்கை குறிக்குது. அடுத்தது ஒட்டிக்கு ரெட்டி அப்படின்னா 1க்கு 2 பங்கு. பொதுவாகவே இந்த ஒட்டுக்கு ரெட்டின்றது கிராமத்து சைடில் அதிகமாக பேசியிருப்பாங்க. ஒரு மடங்குக்கு பதிலாக 2 மடங்காக வந்து அவங்களுக்கு லாபம் இல்லை வட்டி ஏதாவது கிடைக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கம்பெனிக்கு ஒட்டிக்கு ரெட்டி லாபம் வந்திருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒட்டி கொடுத்தல் அப்படின்னா உறுதி பண்ணி தருதல். ஒருத்தவர் ஒரு வாக்குறுதி கொடுக்கும்போது அதை இன்னொருத்தவர் வந்து ஆமோதிச்சு ஆமாம் அவர் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி உறுதி அளிக்கிறத குறிக்குது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவர் சொன்னது உண்மைதான்ப்பா, நான் வேணால் ஒட்டி கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னு. அதை வந்து நான் உறுதி பண்ணி தரேன், அவர் வந்து பணத்தை கட்டுறேன்னு சொல்லியிருக்காருல, ஆமாம் அந்த தேதியில் கட்டிடுவார் அப்படின்ற உறுதி கொடுக்குறேன் அப்படின்றத ஒட்டி கொடுத்தல்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒட்டு மொத்தம் அப்படின்னா முழு மொத்தம். இதுவும் தெரியும், பேச்சு வழக்கு தான். எல்லா பொருளோட ஒட்டு மொத்தம் 500 ரூபாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோதான். அடுத்த வார்த்தை ஒட்டுவா ரொட்டி அப்படின்னா ஒட்டு நோய் இல்லை தொற்று நோயின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வேகமாக தொற்றிக்கொள்ளக்கூடிய இல்லை பரவக்கூடிய நோய்களை குறிக்க பயன்படுற வார்த்தை. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, சளி இருமல் எல்லாம் சீக்கிரமாக பரவும், ஒட்டுவா ரொட்டி மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒதுக்கு பொதுக்கு பண்ணுதல் அப்படின்னா பொருளை மோசம் செய்தல் இல்லை சொத்தை மறைத்து வைத்தல். பொதுவாக கணக்கில் வராமல் ஒரு பொருளை மறைச்சி வைக்கிறது இல்லை திருடுறது இல்லை மோசடி செய்கிறது, இந்த மாதிரி பொருள்களில் குறிக்க பயன்படுது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த லாபத்தை யாருக்கு தெரியாமல் அவன் தனியாக ஒதுக்கு புதுக்கு பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த சொத்தை வந்து மறைச்சி வச்சுருக்கிறது இல்லை அந்த பொருளை வந்து தன்வசப்படுத்தி மோகம் செய்தல் அப்படின்ற மீனிங்லையும் குறிக்கிறோம். அடுத்ததாக ஒத்துப்பாடுதல் அப்படின்னா ஆமோதித்தல் இல்லை ஏற்றுக்கொள்ளுதல். இது பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் எது சொன்னாலும் இவன் உடனே ஒத்துப்பாடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. ஒத்துப்பாடுதல் அப்படின்னா ஒருத்தவர் சொல்கிற கருத்துக்கு அதை அப்படியே ஆமோதித்து அதை ஏற்றுக்கிறது, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல், அதான் ஒத்துப்பாடுதல்ன்றது. அடுத்ததாக ஒத்துழைத்தல் அப்படின்னா பலரோடு உளமொத்து உழைத்தல். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த வேலையை நம்ம எல்லாரும் ஒத்துழைச்சி செஞ்சால் சீக்கிரமாக முடியும்பா. பொதுவாக கூட்டு முயற்சியை குறிக்க பயன்படுது. அடுத்ததாக ஒத்து கொடுத்தல் அப்படின்னா பொறுப்பேற்றல் இல்லாட்டி கணக்குகட்கு வகை சொல்லுதல், அதாவது விளக்கம் கொடுத்தல்ன்ற மீனிங்கில் வரும். பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, இந்த நஷ்டத்துக்கு நான் தான் பொறுப்புன்னு அவன் ஒத்து கொடுத்தான் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட செயலோ இல்லை முடிவுக்கு தான் தான் பொறுப்பு அப்படின்னு அதை ஏற்றுக்கிறது, இல்லை தான் செஞ்ச கணக்கு வழக்குக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கறது. இந்த ரெண்டு மீனிங்லேயும் வரும். ஸோ அதான் ஒத்து கொடுத்தல் அப்படின்னா ஒன்று பொறுப்பை ஏற்றுக்கிறது, இல்லை அந்த கணக்குக்கு விளக்கம் சொல்கிறது, அதான் கணக்குக்கு வகை சொல்லுதல்.
அடுத்ததாக ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா விடாப்பிடியாய் நிற்றல். இதுவும் பேச்சு வழக்கு தான். அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவன் ஒரு காலில் தான் நிற்பான் அப்படின்னு தான் எடுத்த முடிவில் உறுதியாக விடாப்பிடியாக நிற்கிறத குறிக்க பயன்படுது. அடுத்ததாக ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயலுதல். இதுவும் பேச்சு வழக்கு சொல்லுதான். இந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிச்சு ஒரு கை பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டு தாண்டா களத்தில் இறங்கியிருக்கான் அப்படின்னு. அடுத்ததாக ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருத்தல். பகைவனை எதிர்த்து ஒற்றுமையோடு இருக்கிறது, அவ்வளோதான். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையில் எதிரியை சமாளிக்க நாங்கள் எல்லாரும் ஒரு கையாக இருந்தோம். எதிராளியை தோக்கடிக்கிறதுக்காக குழுவோடு சேர்ந்து நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோடு செயல்படுறதை குறிக்கிறது. அடுத்ததாக ஒரு சொல் வாசகன் அப்படின்னா சொற்பிறழாதவன். தான் சொன்ன வார்த்தையிலேருந்து மாறாமல் உறுதியோட அதையே நின்று காப்பாற்றுறதை குறிக்கிறது. இந்த கவுண்டமணி காமெடி கூட இருக்குது, சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த குழந்தை சாமி, தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு கவுண்டமணி குதிப்பாப்புல, அது மாதிரி பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவர் கொடுத்த வாக்கை எப்போதும் காப்பாற்றுவார், அவர் ஒரு ஒரு சொல் வாசகண்டா அப்படின்னு. அடுத்ததாக ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு பக்கம் விஷயம் இருக்கும், அதை கேட்காம நடுநிலையாகவும் இல்லாமல் ஒரு பக்கத்துக்கு மட்டுமே ஆதரவாகவே நின்றுக்கிட்டே இருக்குது. ஸோ அதை தான் ஒரு தலை அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பேர் சண்டையில் ஒரு தலையாக இருந்து பேசாதீங்க, நடுநிலையாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னா நாள் செல்ல செல்ல, ஒரு நாளைக்கு ஒரு நாள்னு அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கும் படிப்படியாக. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவனோட ஹெல்த் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் நல்லாயிட்டு வருதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு முன்னேற்றம் இல்லை மாற்றத்தை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுது. அடுத்ததாக ஒரு போக்காய் போதல் அப்படின்னா திரும்பி வராது போதல். இதை வந்து இழப்பு இல்லை நிரந்தரமாக பிரிஞ்சு போகிறத குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அவர் சொத்தெல்லாம் ஒரு போக்காக போச்சு, இனி திரும்பி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒருமுகமாக்குதல். கவனத்தை வந்து ஒன்றிணைக்கிற சூழலில் பயன்படுத்தப்படுது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, படிப்பில் வந்து ஒரு மடை செஞ்சால் தான் நல்ல மார்க் வாங்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு மடை செய்தல் அப்படின்றதுக்கு வந்து செதறி கிடக்கிற கவனம் எண்ணங்கள் இருக்குல்ல, இதெல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு இலக்கை நோக்கி திருப்புறதை குறிக்கிறது தான் ஒரு மடை செய்தல் அப்படின்னா ஒருமுகமாக்குதல், ஒருங்கிணைத்தல், கவனத்தை ஒருங்கிணைச்சு ஒரே செயல்பாடில் கவனத்தை வச்சு படி அப்படின்ற மாதிரி பொருளில் வரும். அடுத்ததாக ஒருமுகமாய் பேசுதல் அப்படின்னா எல்லோரும் ஒரே படியாய் பேசுதல், ஒற்றுமையாக பேசுதல், ஒரே கருத்தை பேசுதல். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்கள்ல, பிரச்சனையை பற்றி பேசும்போது அவங்க எல்லாரும் ஒருமுகமாக பேசுனாங்க அப்படின்னா அந்த குழுவில் இருக்கிற எல்லாரும் ஒரே கருத்தை ஒரே முடிவாக ஒற்றுமையாக சேர்ந்து ஒரே குரலில் வெளிப்படுத்துறது. அடுத்து அதே மாதிரி தான் ஒரு வழிப்படுதல் அப்படின்னா ஒற்றுமைப்படுதல், எல்லாருமே ஒரே முடிவுக்கு வந்து ஒற்றுமையோடு செயல்பட தயாராகிறத குறிக்குது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, ரெண்டு தரப்பும் பேசி கடைசியில் ஒரு வழிப்பட்டு போனாங்க அப்படின்னா ஒற்றுமையாக சேர்ந்து போயிட்டாங்க அப்படின்ற மீனிங்கில் வரும். அடுத்ததாக ஒளி மறைவு அப்படின்னா ரகசியம் இல்லை அருமறை. இப்போ பேச்சு வழக்கில் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, எதுவும் ரகசியம் வைக்காமல் பேசுங்க. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் இந்த கோயிலில் பெரிய ஒளிமறைவு இருந்துச்சு அப்படின்னு. அப்படின்னா பெரிய ரகசியம் அந்த கோயிலுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம்.
அடுத்ததாக ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் செறிந்த பார்வையாளன். இது பொதுவாக பாகுபாடு காட்டுறவரை குறிக்க பயன்படுது. மீனிங் என்ன அப்படின்னா, ரெண்டு கண்களை வச்சு நடுநிலையோடு பார்க்காம ஒரு பக்கத்தை மட்டும் சார்பாக பார்த்து அந்த பாகுபாடோடு அந்த விஷயத்தை அணுகிறவரை குறிக்க பயன்படுது. பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, நீ எப்பவுமே அந்த பையனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற ஒரு ஒன்றரை கண்ணாக இருக்காத, ரெண்டு பக்கமும் பார்த்து நடுநிலைமையோடு இரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அது. அடுத்ததாக ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்னா பயனற்றவன். இதுவும் பேச்சு வழக்கில் சொல்கிறது தான். சும்மா சுற்றிட்டு திரியிறவன் ஒன்றுக்கு மற்றவனாக தான் இருப்பேன் அப்படின்னு. உதவாக்கர, பயனற்றவன், தகுதியற்றவரை குறிக்கிற வார்த்தையில் பயன்படுத்தப்படுது. அடுத்ததாக ஒன்று கூடுதல் அப்படின்னா ஒன்றாய் சேர்த்தல், ஒற்றுமைப்படுதல். இதுவும் தெரியும். சங்க தேர்தலுக்காக எல்லாரும் ஒன்று கூடி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ஒன்று கூடுதல்னா ஒற்றுமையாக சேர்ந்துக்கிறது. அடுத்ததாக ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரைகுறையாதல். பொதுவாக ஒரு செயல் முழுமையடையாமல் பாதியிலேயே நின்று போகிறத குறிக்கிறது. இந்த வீடு கட்டுற வேலை வந்து பாதியிலேயே ஒன்று கொத்தையாகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அரைகுறையாகவே நின்று போச்சு அப்படின்னு அந்த மீனிங்கில் வரும். அடுத்ததாக ஒன்று மற்றவன் அப்படின்னா வறிஞன். இது வந்து வறுமையை குறிக்க பயன்படுது. அவன் தன்னோட சொத்தையெல்லாம் இழந்து ஒன்று மற்றவனாக போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே ஒன்று பார்த்தோம், ஒன்றுக்கு மற்றவன் அப்படின்றது வந்து உதவாக்கர இல்லை தகுதியற்றவரை குறிக்கும். பட் ஆனால் இது வந்து ஒன்று மற்றவன் அப்படின்றது வந்து வறுமையை குறிக்க பயன்படுது. ஸோ அந்த சொற்களில் இருக்கிற டிஃப்ரென்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக நம்ம கொஸ்டின் அடிச்சுட்டு போயிடலாம். அடுத்ததாக ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி. பேச்சு வழக்கில் இதை வந்து ஒரு பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையில் ஒரு பாதி முடிஞ்சு போச்சு அப்படின்றத பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. ஒரு முழுமையான அளவோட பாதியோ இல்லை பாதிக்கு சற்று அதிகமாகவோ குறையாவோ அந்த மாதிரி இருக்கிறத குறிக்க பயன்படுறது தான் அந்த ஒன்று பாதி அப்படின்னா ஏறக்குறைய பாதி அளவுப்பா அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக ஓட வைத்தல் அப்படின்னா உறுதிப்படுத்தல் இல்லை புடமிடுதல். என்னடா சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், இதோட பொருள் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தில் எடுக்கிற முடிவையோ இல்லை கருத்தையோ அதை உறுதி செய்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது, நிலைநாட்டுறதை குறிக்கிறது தான் இது. புடமிடுதல், உறுதிப்படுத்தல்னு எந்த மீனிங்கில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, புடமிடுறதுன்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஆலைகளில் வந்து தங்கத்தை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா தங்கத்தில் வந்து நிறையா டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கலந்துருக்கும். ஸோ அதை வந்து மொதல் சூடேற்றுறாங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த அன்னோன் மெட்டல்ஸ் எல்லாம் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு தூய தங்கத்தை வந்து தனியாக பிரித்து எடுக்கிறாங்கல்ல. ஸோ அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து புடமிடுதல் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி புடமிட்டு அதை தனியாக எடுத்து உறுதிப்படுத்துறது. இதே இது எக்ஸாம்பிளாக நமக்குள்ளேயே சொல்லலாம். என்ன அப்படின்னா, நமக்கு கடவுள் இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் சேர்த்து போட்டு நம்ம மேலே திணிச்சு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாரு. அதுதான் நெருப்பில் போடுற மாதிரி போட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு எழுந்து நீந்தி வர்றதுக்குள்ளே ஒரு பெரும்பாடாயிரும். எதுவாக இருந்தாலும் அடுத்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வரோம்ல. ஸோ இதுவும் ஒரு வகையான புடமிடுதல்னு சொல்லிக்கலாம். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவர் பேசி பேசி அந்த முடிவை ஓட வச்சுட்டாரு அப்படின்னு. பேசி பேசி அந்த விஷயத்தில் இருக்கிற கருத்தை சொல்லி புரிய வச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார், உறுதிப்படுத்தினார். அதை புடமிடுதல்ன்ற மீனிங்லேயும் வரும். ஸோ வார்த்தைகள் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொஸ்டின் பேப்பரில் பார்த்த உடனே டப்புன்னு அடிச்சு போயிடுவீங்க, அவ்வளோதான். அடுத்தது ஓடியாடி பார்த்தல் அப்படின்னா பெருமுயற்சி எடுத்தல். பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, அந்த வேலை கிடைக்க ஒரு வருஷமாக ஓடியாடி பார்த்தான் அப்படின்னு. அப்படின்னா பெருமுயற்சி எடுத்திருக்கான், அந்த இலக்கை அடையிறதுக்காக விடாமுயற்சியோட ஓடி ஓடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதை குறிக்கிறது தான் இந்த ஓடியாடி பார்த்தல். அடுத்ததாக ஒட்ட சாட்டை அப்படின்னா பயனற்றதுன்னு அர்த்தம். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அந்த பழைய பொருள் எல்லாம் சும்மா ஒட்ட சாட்டையாக இருக்குது, தூக்கி போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஓட்டை உடைசல் அப்படின்னா சிதைந்த பண்டங்கள். இதை நம்ம பேச்சு வழக்கு சொல்லுதான். வீட்டுக்குள்ளே ஒரே ஓட்ட உடசலாக இருக்குது, எல்லாத்தையும் சரி செய்யணும்ப்பா அப்படின்னு. அதாவது பழுதடைஞ்ச பொருள்களை குறிக்க பயன்படுது ஓட்ட உடசல், சிதைந்த பண்டங்கள் அப்படின்றது. அடுத்ததாக ஓட்டை வாயன் அப்படின்னா மறையினை வெளியிடுபவன். மறையினா மறைச்சி வச்சிருக்கக்கூடிய ரகசியம், அதை வெளியிடுபவன் தான் ஓட்டவாயன். அவங்ககிட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லாத, அவன் பெரிய ஓட்டவாயன் அப்படின்னு பேச்சு வழக்குலேயே நிறையா சொல்லுவோம். ஒருவரை கிண்டலாக குறிக்க பயன்படுது. அடுத்ததாக ஓட்டம் காட்டுதல் அப்படின்னா ஓடுவது போல் நடித்தல். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, கடன் கொடுத்தவர் வந்ததும் அவன் சும்மா வீட்டுக்குள்ளேயே போய் ஓட்டம் காட்டினான் அப்படின்னு. அதாவது தப்பி ஓடுற மாதிரி நடிக்கிறதை காட்டுது. இப்போ ஒரு போட்டி சண்டை நடக்குதுன்னா ஆப்போனண்ட்டுக்கிட்ட நான் தோற்று போகிற மாதிரி இருக்கேன், என்னை விட்டால் போதுண்டான்ற மாதிரி நடித்து தப்பிச்சு வெளியே ஓடி போகிறது. ஸோ ஓட்டம் காட்டுதல் அப்படின்றது. அடுத்ததாக ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா தப்பி ஓடுறது. இது வந்து தப்பிக்கிற செயலை குறிக்குது. அது வந்து தப்பிக்கிற மாதிரி நடிக்கிறது, இது வந்து உண்மையிலேயே தப்பிச்சு ஓடுறது. போலீஸ் வர்றதை பார்த்து திருடி அங்கேருந்து ஓட்டம் பிடிச்சான் அப்படின்னா ஓடி போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக ஓட்டாண்டி அப்படின்னா இறந்து உண்போன். பேச்சு வழக்கெல்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க, அவன் எல்லா சொத்தையும் தொலைச்சி இப்போ ஓட்டாண்டி ஆகி போயிட்டான் அப்படின்னு. அதுக்கு உண்மையான மீனிங் என்ன அப்படின்னா, கையில் வந்து எந்த செல்வமோ பொருளோ எதுவும் இல்லாமல் பிச்சை எடுத்து மற்றவர்களோட உதவியை நாடி வாழ்கிற ஒரு ஏழ்மையான ஒருத்தவரை குறிக்கிறது தான் இந்த ஓட்டாண்டி. ஓட்டாண்டின்றது இறந்து உண்போன். அடுத்ததாக ஓட்டை கை அப்படின்னா பெருஞ்செலவாளி. அதாவது பெருஞ்செலவாளி, வீண் செலவு செய்வான். அந்த மாதிரி ஆளுகளை குறிக்கிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளில் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஓய்ச்சல் ஒளிச்சல் இல்லாமை அப்படின்னா சிறிதும் ஒளிவில்லாமை. அதாவது கொஞ்ச நேரம் கூட ஒரு ரெஸ்ட் இல்லாமல், இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத குறிக்குது. இடைவிடாத உழைப்புன்னு சொல்லலாம். அதை குறிக்கிறதுக்கு தான் பயன்படுது. பேச்சு வழக்கில் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, அவன் ஓய்ச்சல் ஒளிச்சல் இல்லாமல் வேலை பார்த்ததே இந்த வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அடுத்ததாக ஓய்வொழிச்சல் அப்படின்னா இளைப்பாறுகை, ஓய்வு எடுக்கிறது, அவ்வளோதான். ஒரு வேலையை செஞ்சு முடித்த பிறகு கிடைக்கிற ஒரு நிம்மதியான ஓய்வு, இல்லை ஒரு இளைப்பாறுற நேரத்தை குறிக்க பயன்படுது. அடுத்ததாக ஓரடிக்கு ஓரடி அப்படின்னா அடிக்கடி, தொடர்ச்சியான செயலை குறிக்க பயன்படுது. இதுவும் தெரிஞ்ச வார்த்தை தான். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, அவன் உடம்பு சரியில்லைப்பா, அதனால தான் ஓரடிக்கு ஒரு டாக்டரை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி போய் பார்த்துட்டு வரான் அப்படின்றது. ஓகே, இதோட மரபு தொடர் வரிசையில் உயிரெழுத்துக்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து வர்றது எல்லாமே மெய்யெழுத்துக்களோட வார்த்தைகளாக தான் இருக்கும். அந்த வார்த்தைகளும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகே, அடுத்தடுத்த வீடியோஸில் தொடர்ந்து பேசுவோம். Thank you.